Mahalakshmi pooja இந்த நேரத்தில் மட்டும் பண்ணி பாருங்கள். கட்டாயம் வந்துட்டு உங்களோட வாழ்க்கையில் செல்வ செழிப்பு உயர்றதை உங்களால் பார்க்க முடியும். இது வந்துட்டு நம்ம முன்னோர்களும் சரி சாஸ்திரப்படியும் சொல்லி வச்ச ஐதீகம் வந்துங்க. ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிரஹோரையில் இந்த Mahalakshmi pooja பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்து உங்கள் வாழ்க்கை தரம் உயர்றதை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். ஒரு தடவை ரெண்டு தடவை பண்ண ஆரம்பித்த பின்னாடியே வந்துட்டு உங்களுக்கு அதோட மாற்றம் தெரியும். இது வரைக்கும் எவ்வளவோ முயற்சி பண்ணியிருப்பீங்க, எவ்வளவோ வந்துட்டு உங்கள் பிஸ்னஸில் வந்துட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணியிருப்பீங்க, இல்லை வேலை விஷயம், படிப்பு விஷயம், எந்த ஒரு முயற்சிக்குமே வந்துட்டு இப்போ வந்து உங்களுக்கு வெற்றிகள் வந்துட்டு எக்கச்சக்கமாக கிடைக்க ஆரம்பிக்குங்க. எடுத்த காரியம் எல்லாத்துலேயுமே வந்து வெற்றிகள் கிடைக்க ஆரம்பிக்கும். அவ்வளோ ஒரு நல்ல நேரம் தான் இப்போ நம்ம வந்துட்டு சொல்ல போகிறோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வரக்கூடிய சுக்கிரஹோரை, இந்த சுக்கிரஹோரையை விட இன்னுமே உயர்ந்த ஒரு நேரம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா பிரம்ம முகூர்த்தம். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணக்கூடிய எந்த ஒரு பூஜை வழிபாடும் எக்கச்சக்கமாக பலன்கள் தரக்கூடியதுங்க. உங்களுக்கு நீங்கள் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சிட்டு இந்த பூஜை வழிபாடு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே உங்கள் வாழ்க்கை வந்து எந்த அளவுக்கு மாறுதுன்றதை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். அதுவும் பாருங்கள், அந்த 3:30 to 4:30 இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப உகந்த நேரம். அந்த நேரத்தில் மட்டும் உங்களால் எந்திரிச்சு குளிச்சுட்டு இந்த பூஜை வழிபாடெல்லாம் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் அவ்வளவு பலன்கள் சொல்லவே முடியாது. உங்கள் வாழ்க்கை தரமே வந்துட்டு நீங்கள் எண்ணி பார்க்காத அளவுக்கு உயர ஆரம்பிக்கும். அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அதை விட்டுட்டோம் எல்லாராலையுமே அந்த டைமில் எந்திரிக்க முடியாது இல்லையா. அது வந்துட்டு இன்னொரு டைம் இருக்குங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே வந்துட்டு இன்னொரு டைம் இருக்குது. அது என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Yummy Spicy Tamil Kitchen. நம்மளோட சேனலில் நிறைய விதமான மகாலட்சுமி பூஜைகள் இருக்குங்க. நிறைய பேரோட வீடுகளில் பண்ணி பலனடைஞ்சிட்டு இருக்க ஒரு அற்புதமான Mahalakshmi pooja வீடியோக்கள் நிறைய இருக்குது. Mahalakshmi pooja பிளேலிஸ்ட்டே இருக்குங்க. வேணால் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம Mahalakshmi pooja வந்துட்டு பண்ணுறோம், எல்லா வழிபாடும் பண்ணுறோம், கோயில்களுக்கெல்லாம் போகிறோம், நம்மளுக்கு எந்த பலனும் கிடைக்க மாட்டேங்குதே, நாம் வந்துட்டு இந்த கஷ்டத்துலேயே இருக்கமேன்னு சொல்லி நீங்கள் கலங்கி நிற்க வேணாங்க. இந்த ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமைகளில் காலையில் இந்த முதல் தடவை ஆரம்பிக்கும் போது மட்டும் கொஞ்சம் வளர்பிறையாக பார்த்து ஆரம்பிச்சுக்கோங்க. தேய்பிறையாக ஆரம்பிக்கக்கூடாதுன்னா தாராளமாக செய்யலாங்க. ஆனால் இதில் இந்த வளர்பிறை செய்கிறதுல பலன்கள் கொஞ்சம் இன்னுமே அதிகப்படியாக கிடைக்குங்க. இந்த வெள்ளிக்கிழமைகளில் காலையில் 6 to 7 மணி சுக்கிரஹோரை. இந்த சுக்கிரஹோரையில் நீங்கள் தாராளமாக வந்துட்டு இந்த Mahalakshmi pooja ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் வந்துட்டு நீங்கள் ஒரு தடவை நீங்கள் செய்கிறீங்களா, அப்புறம் வந்துட்டு அதே டைமில் தாங்க செய்யணும். நீங்கள் நேரத்தை மாற்றி மாற்றி செய்யக்கூடாது. அதுக்கு பின்னாடி எந்த டைம் வருது, ஒரு வெள்ளிக்கிழமையில் 3 சுக்கிரஹோரை வருதுங்க. மதியம் வந்து 1 to 2, இரவு வந்துட்டு 8 to 9. இந்த சுக்கிரஹோரையில் எந்த சுக்கிரஹோரையில் வந்துட்டு நம்ம அந்த பூஜையை பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் இந்த மதியம் வரக்கூடிய 1 to 2 அந்த சுக்கிரஹோரையை மட்டும் விட்டுருங்க. அந்த உச்சி பொழுதில் வரக்கூடிய சுக்கிரஹோரையை விட்டுருங்க. இந்த காலையில் 6 to 7 நீங்கள் அந்த பூஜை பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லது. நீங்கள் இது வரைக்கும் எடுத்த முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றிகள் தள்ளி போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி வருத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ண ஆரம்பிக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் வந்து வெற்றிகள் வந்துட்டு அந்தளவுக்கு தேடி வருங்க. அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது இந்த சுக்கிரகோரையில் பண்ணும்போது. சுக்கிரகோரையில் எப்படி தான் Mahalakshmi pooja பண்ணுறது அப்படின்னு சொன்னால், நம்ம வீடியோக்குள்ளே நம்ம சேனலில் எக்கச்சக்கமான மகாலட்சுமி பூஜைகள் நிறைய பேரோட வீடுகளில் பலனடைஞ்சிக்கிட்டு இருக்க பூஜை வீடியோஸ் இருக்குது. வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ப்ளேலிஸ்ட்லேயும் இருக்குங்க. அந்த முறைப்படியும் பண்ணலாம். காசுகள், அதாவது 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபாய் நாணயங்கள், இத்தனை ரூபான்லாம் நம்மளுக்கு கணக்கு இல்லைங்க. காசுகள் எத்தனை இருக்குது, 108 காசு எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போல்லாம் சில்லறை காசு கிடைக்குதோ அப்போல்லாம் சேர்த்து சேர்த்து வச்சுட்டு வந்தீங்கனாலே இந்த மாதிரி கிடைக்க ஆரம்பிச்சிடும். 108 காசு சேர ஆரம்பிச்சிடும். இந்த 108 காசையும் ஒரு கிண்ணத்தில் நீங்கள் பூஜைக்குன்னே தனியாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் பன்னீரும் அடுத்து வந்துட்டு சந்தனமும் கலக்கி வச்சுக்கோங்க. முடிஞ்சால் அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த கிண்ணத்தில் இருக்க பவுலில் இருக்கக்கூடிய அந்த சந்தனம், பச்சை கற்பூரம், அந்த பன்னீரெல்லாம் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் தொட்டு தொட்டுட்டு நீங்கள் வந்துட்டு அம்மனோட முகத்துக்கு நேராக காட்டிட்டு அடுத்துக்கு பின்னாடி பாதத்தில் காட்டிட்டு அப்படியே வந்துட்டு அந்த காசை வந்துட்டு அந்த ஒரு தட்டு வச்சுக்கோங்க. ஒரு பித்தளை தட்டோ பித்தளை கிண்ணமோ வச்சுக்கோங்க. அதில் வந்து சேர்த்துருங்க. இந்த மாதிரி 108 முறை ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லிட்டு 108 முறை ஒவ்வொரு முறை நம்ம வந்துட்டு பூஜை பண்ணும்போது அது மாதிரி செய்யணுங்க. சரி, உதிரி பூக்கள் வச்சுட்டு மல்லிகைப்பூ இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மல்லிகைப்பூ வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு அதே மாதிரி செய்யலாம். காசு இந்த அளவுக்கு என்கிட்ட இல்லைங்க அப்படின்னா 108 மல்லிகை பூக்கள் வச்சுக்கோங்க. அப்படி இல்லை இன்னுமே பிரம்மாண்டமாக உங்களால் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால் 108 ரோஜா பூக்கள் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்யலாம். 108 தாமரை பூக்கள் வச்சுக்கோங்க. தாமரை பூக்கள்லாம் அவ்வளோலாம் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அடுத்து என்ன கிடைக்குதோ நீங்கள் வந்துட்டு இந்த ப்ளேலிஸ்ட்டை பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய விதமான Mahalakshmi pooja வீடியோக்கள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு பொருளையும் வச்சு எந்தெந்த பொருளாக வச்சுட்டு நீங்கள் இங்கே Mahalakshmi pooja பண்ணலான்னு அதில் நல்ல விவரத்தோடு இருக்குங்க. வேணால் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரி செய்ய செய்ய உங்களோட வாழ்க்கை தரம் வந்து உயர ஆரம்பிக்கும், வெற்றிகள் கிடைக்க ஆரம்பிக்கும். ஆனால் எந்த ஒரு பூஜை பண்ணும்போது விநாயகரையும் அடுத்து வந்துட்டு குலதெய்வத்தையும் ஒரு வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. இது தொடர்ந்து பண்ண பண்ண எத்தனை வாரங்களுக்கு வேணாலும் பண்ணலாங்க. இந்த தொடர்ந்து பண்ண பண்ண உங்களுக்கு செல்வச்செழிப்பு வர்ற பார்த்துட்டு உங்களால் வந்துட்டு நிறுத்தவே முடியாது. தொடர்ந்து பண்ணிகிட்டே இருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.